திருச்சிற்றம்பலம். இன்று மார்கழி 8-ம் நாள், திருவெம்பாவை 8-ஆம் பாசுரம். கோழி சிலம்ப சிலம்பும் குருகெங்கும், கோழி சிலம்ப சிலம்பும் குருகெங்கும், ஏழில் இயம்ப இயம்பெம்பெண் சங்கெங்கும், ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கெங்கும், கேழில் பரஞ்சோதி கேழில் பரஞ்சோதி கேடில் பரங்கருணை கேடில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ? கேழில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ? வாழி ஈந்தென்னை வரக்கமோ வாய் திறவாய், வாழி இந்தென்னை உறக்கமோ வாய் திறவாய், ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ? ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ? ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை, ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோரெம்பாவாய். ஏழை பங்காளனையே பாடேலோரெம்பாவாய்.